4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில விஜயை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்ன, பின்னப்படக்கூடிய இந்த வலையில் விழுவாரா vijay அப்படிங்கிறது குறித்து பார்க்க போறோம். வா நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் குறித்து அண்மையில் இரண்டு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. ஒன்று, அவர்கள் போட்ட இந்த பூத் கமிட்டி மாநாடு. இன்னொன்று, அவரை குறித்தான தோழர் கோவனுடைய விமர்சனம். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிபேட்டபிள் பாயிண்ட்ஸா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என் பின்னாடியே வராதீங்க அப்படின்னு இந்த மதுரைக்கு நான் படப்பிடிப்புக்காக போறேன் அப்படிங்கிறத சொல்லி ஒரு இடத்துல ஊடகத்துல வந்து ஒரு கருத்து சொல்லும்போது சொல்லியிருந்தார். இது மட்டும்தான் இவர் கடைசியா பண்ண ஆக்டிவிட்டிஸ் ஆக்சுவலி இவரை சுத்தி நடந்த விஷயங்கள். ஆனா அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷாவா இருக்கட்டும், அப்புறம் ஜேபி நட்டா, அப்புறம் பாஜக, இவங்கெல்லாம் வந்து vijay விரும்புறாங்க. விஜயும் இந்த அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணியில சேர்ந்துட்டார் அப்படின்னா திமுக வீழ்த்துவது எதிரி, அது வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்கள் சொல்றதையும் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த விஷயத்தை வந்து இது போல சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவது, இதை சொல்பவர்களுடைய அவர்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா, நோக்கமோ நோக்கம் இல்லையோ அவங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை ஏன் சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் இல்லையா, அது காரணம் என்னங்கிறது குறித்து நம்ம டீட்டெயில்டா வந்து பாத்திரலாம். மூணாவது பிரிச்சுக்கலாம். ஒன்று, விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா பாஜக நோக்கி போக அப்படின்னு. வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. அவர் போனாரு அப்படின்னா துவக்கத்திலேயே கொள்கையை சமரசம் செய்து கொண்ட, அதிகாரத்துக்காக துவக்கத்திலேயே கொள்கையை சமரசம் செய்து கொண்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டார் vijay அப்படிங்கிற ஒரு பழிச்சொல்லுக்கு இழிச்சொல்லுக்கு துவக்கத்திலே ஆளாவார் திரு vijay. அதை கையில் எடுக்க மாட்டாரு. நமக்கு தெரிஞ்சு 100% அவரு பாஜக இருக்கிற இடத்துக்கு போக மாட்டார். திருப்பி நான் சொல்றேன், 100% பாஜக இருக்கிற இடத்துக்கு போக மாட்டாரு. இரண்டாவது, விஜய்க்கு இந்த விஷயத்த சொல்றாங்க இல்லையா, ஒன்று அதிமுக பாஜக இருக்கிற கூட்டணிக்கு அவர் வரட்டும் அப்படின்றாங்க, இல்லைன்னா அவர் வந்து seeman அவர்களோட போய் சேரட்டும் அப்படின்னு ரெண்டு விஷயத்த சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இப்ப இப்படி முதல் விஷயம் சொன்ன பாத்தீங்களா, அப்படி இருக்கிறவங்க ஏன் என்ன எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா இரண்டு விடயங்கள் உண்டு. ஒன்று, தமிழக வெற்றி கழகம் ஆன்டி டிஎம்கேலேயே வந்து உருவாயிருக்குது இப்போ, பிளஸ் ஆன்டி பிஜேபி. தமிழ்நாடு கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஆன்டி டிஎம்கே. அப்ப அதிமுகவும் அதே கிரவுண்டு, பிஜேபி அதே கிரவுண்டு. அப்ப இந்த கிரவுண்ட்லாம் இங்க செட் ஆகும்போது திமுகவை நிச்சயமா இந்த அலையன்ஸ் எளிதில் வீழ்த்திட முடியும் அப்படின்னு இதை சொல்றவங்க கணக்கு போடுறாங்க. அவங்களுக்கு நோக்கம் அப்படிங்கிறது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்குது, அதுல வந்து மாற்று கருத்து இல்ல. திமுக வீழ்த்தணும், திமுக எதிர்க்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்றேன். அவங்க எல்லாருக்கும் அந்த ஒற்றை நோக்கம் தான் இருக்குது. இப்ப திமுக வீழ்த்தணும் அப்படின்னா vijay உங்களோட சேர்ந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதற்கு உள்ளாக இன்னொரு நோக்கமும் இருப்பதாக நம்மால் யூகிக்க முடிகிறது. அல்லது இன்னொரு கருத்து முதல் அடங்கிறது என்ன அப்படின்னா, தவெகவே காலி பண்றது. தமிழக வெற்றி கழகத்தை இந்த கூட்டணியோடு இணைப்பதன் மூலமாக அந்த கட்சியே காணாமலோ அல்லது கரைந்தோ போகக்கூடிய வாய்ப்புகள் நிரம்ப அதிகமாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம உங்கள் கொள்கை எதிரியான பாஜகவோடு நீங்க போய் கூட்டணி சேர்றீங்க அப்படின்னா, அவங்க இருக்கிற இடத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா, அவங்க இல்லாத போது இருந்த அதிமுகவோட நீங்க போயிருக்கலாமே. ஆக்சுவலி அதுவே வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகும், அதை கொண்டு நீங்க சமாளிச்சிடலாம். ஆனால் பாஜக வந்து இணைந்த பிறகுதான் இவங்க போவாங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து உருவாக்கும் இந்த கட்சியின் மீது. புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய 2 ஆண்டுகளே 3 ஆண்டுகளே ஆயிருக்கிறது இந்த கட்சிக்கு இது போன்ற விமர்சனங்கள் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது ஒரு செட்பேக்கை தான் வந்து விஜய்க்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்தே இல்லை. இன்னொரு அவருக்கு இருக்கிற வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்று தனித்து போட்டியிடுவது, அல்லது திரு seeman அவர்களோடு இணைந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிப்பது, அதாவது கூட்டணியாக பயணிப்பது. ரெண்டு தான் இருக்கிறதுல வாய்ப்பு. நான் இங்கதான் போவாரு இங்கதான் போகணும்னு நான் சொல்லல, இதான் இருக்கிற வாய்ப்பா இருக்குது. அப்ப இந்த ரெண்டு வாய்ப்பு தான் இருக்கும்போது ஏன் பிஜேபி பக்கம் அவர் போகணும், பிஜேபி பக்கம் போக போறாரு அப்படின்னு பேசுறாங்கன்னா யாரெல்லாம் பேசுறாங்கன்றது ஒண்ணு இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு தரப்பு இருக்கிறாங்க. ஆன்டி டிஎம்கே ஃபோர்ஸா பேசுறவங்க இயங்குறவங்க வந்து அதை விரும்புறாங்க, ஏன்னா திமுக வீழ்த்தலாம் அவங்க நம்புறாங்க. இரண்டாவது, தவெகவை கரைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் சில பேருக்கு இருக்குது. தாவேக்காங்கிற கட்சி அது வளர்றதோ அது வந்து ஓட்டுகளை பிரிப்பதையோ விரும்பாதவங்க இப்படி சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு பெரிய இழப்பு கிடையாது. இன்னொன்று, அதிமுக போன்ற கட்சியும் அழியாமல் இருக்கும். மற்ற கட்சிகள் வந்து பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஒரு நெரேட்டிவை பொதுவாக வைப்பாங்க. அது எப்படின்னா, நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு கடந்த 15 ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுக அதிமுக இவங்களுக்கு மாற்றா வர்றாங்க பாத்தீங்களா, அந்த மாற்றா வர்றவங்களை இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்காக வேலை பார்க்கறாங்கன்னே செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மூணாவதா வர ஃபோர்ஸ, தேர்ட் ஃப்ரண்ட்டை வந்து ஒரு ஃபோர்ஸா கன்சிடர் பண்ண மறுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்காக தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அதே வேலையை தான் விஜய்க்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இதே நிலைமையில திரு seeman இருந்தார். குறிப்பா சீமானை வந்து அதிமுகவின் பி டீம்னு மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பிஜேபி பி டீம் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது நடுவில் தொடர்ச்சியா வந்து அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் சமாளிச்சு கூட்டணி இல்ல தனித்து தான் போட்டின்னு ஒரு பக்கம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கார் திரு seeman. அப்போ இதே டெக்னிக்கை வந்து விஜய்க்கு மேலேயும் வந்து பண்றாங்க. அப்போ vijay இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாரு, எப்படி பண்ணா சரியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay அவர்கள் தொடர்ச்சியாக இதற்காக நான் சொல்லலை, இதற்காக தான் அவரை பண்ணணும்னு நான் சொல்ல வரல. இயல்பாக அவங்க பண்ண வேண்டிய வேலை, எப்படி ஊழல்வாதத்தை மிக கடுமையாக எதிர்க்கிறார்களோ, ஊழல்வாதத்தை விடவும் மிக மோசமான விடயமாக கருதப்படக்கூடிய மதவாத போக்கையும் மிக கடுமையாக சாடி அவர்களை தோலுரித்து அவர்களை மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி மதவாத பாசிச போக்கை நாம் முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத செயல்பாட்டு அளவுல, கள அளவுல, பேச்சு அளவுல, எழுத்து அளவுல இன்னும் வீரியமா காண்பிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக வெற்றி கழகத்திற்கு உண்டு. If they stand with their ideologies, அவங்க இதை பண்ணிதான் ஆகணும். இப்போ நீங்க ரொம்ப, அவர் ரொம்ப பொறுமையா தான் பேசுறாரு, எப்பாச்சும் தான் பேசுறாரு அப்படிங்கறதுனாலயே ஒரு முறை சொல்லிட்டாரு எங்களுக்கு பிஜேபி கொள்கை எதிரி, திமுக இந்திய எதிரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னாலே அமைதியா ஏற மாட்டாங்க. தொடர்ச்சியா நீங்க ஆன்டி பிஜேபிக்காக என்ன வேலை பாக்குறீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்ப இது இன்னும் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணணும் இல்லையா? அப்படி பண்ணாத வரைக்கும் பிஜேபியோட தாங்க இவங்க இருக்கிறாங்க, இவங்களும் பிஜேபி தாங்க போக போறாங்கன்ற ஒரு நெரேட்டிவ் பில்டு பண்ண துவங்கி இருக்கிறாங்க. அந்த நெரேட்டிவ் பில்டப்க்கு வந்து தவெக ஆட்பட்டு விடக்கூடாது. ஆட்பட்டு விடக்கூடாதுன்னா அதை பில்டு பண்றப்பவே இவங்க அதை சுக்குநூறாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் பாருங்க, திமுகவை ஆதரிக்கக்கூடிய சில நபர்கள் இருப்பாங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு, போதான் போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க, வலைதளங்கள்ல எழுதுறாங்க, போய் பேட்டிகள்லாம் கொடுக்குறாங்க. திமுகவை ஆதரிக்கிற சில நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, ஆமாங்க இவர் பிஜேபி தாங்க போக போறாரு, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையே பார்க்கிறோம். இப்போ இதெல்லாம் என்ன உணர்த்த வருது அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் vijay பின்னாடி ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட்டம் இருக்குது. vijay யை நம்பி ஓட்டு போடுறதுக்கு சில சிறுபான்மை சமூகத்துல இருக்கிறவங்களும் முயற்சி பண்றாங்க, நம்புறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வரும்போது தொடர்ச்சியா இவர் பிஜேபியோட ஆள் தான், பிஜேபி கூட தான் போக போறாரு அப்படிங்கிற நெரேட்டிவை பில்டு பண்றதுக்கான காரணம் அவர்கள் அந்த எண்ணத்துல இருப்பவங்க கூட மாத்த முடியும்னு நம்புறாங்க. இப்போ நீங்க திமுகவோட காங்கிரஸ் இருப்பதனால வேற வழியே இல்லை, அவங்க ரகசியமா பேசிக்கிட்டு இருந்தாலுமே கூட, ஏன்னா நேத்து இதை நம்ம சொல்லல, நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொல்றாங்க, அவங்க வெளியில வந்து திட்டுறாங்க, மெசேஜ்ல சூப்பர் நன்றிலாம் மெசேஜ் போடுறாங்க அப்படிங்கிறாங்க. எதிர்கட்சிகள் பல பேர் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க, பத்திரிகையாளர் உட்பட ரகசிய கூட்டணியில இருக்கிறாங்க திமுக பிஜேபின்னு. இப்ப விஷயம் என்னன்னா, அது உண்மையா போய் அதை நமக்கு இப்ப நம்மளால உறுதிப்பட சொல்ல முடியாது. ஆனால் காங்கிரஸ் தங்களோடு இருப்பதன் காரணமாக இவர்கள் தான் ஆன்டி பிஜேபிங்கிறது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி டிஎம்கே அலையன்ஸ். அப்போ எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் நானும் அவங்களோட இல்ல, நானும் அவங்களோட இல்லைன்னு சொல்ல கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்ப இல்லைன்னு சொன்னோம்னா நீங்க அவங்கள போட்டு அடிச்சா மட்டும்தான் உண்டு. அப்போ அந்த வேலையை திரு vijay அவர்கள் வேகமா வீரியமா செழுமையா பண்ணாருன்னா மட்டும்தான் இந்த கரைகள்ல இருந்து அவர் வந்து விடுபட முடியும். இது வந்து ஒரு பெரிய கரைன்னு சொல்லல, ஒரு பெரிய அச்சுறுத்தல்னு சொல்லல, ஆனா இது ஒரு நெரேட்டிவ் பில்டிங் அப்படிங்கறது சொல்றேன். எப்படி seeman க்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் பில்டிங் வந்து கட்டமைக்கப்பட்டுச்சோ அதே போல இதுவும் கட்டமைக்கப்படுகிறது. இதற்கு ரெண்டு பேருமே செய்ய வேண்டியது, ரெண்டு பேருமே ஆன்டி டிஎம்கேவே ஆன்டி விஜய்வே ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசிடணும். அப்படி பேசினா மட்டும்தான் ஓகே. அப்படி இல்லைங்கிறது இவங்களோட சப்போர்ட்டர்ஸுக்கும் இவர்களுடைய விஷயத்தை விரும்பக்கூடிய பொதுமக்களுக்கும் போய் அது சேரும். அப்ப இந்த நேரத்துல விஜய்க்கு எதிராக இப்படியான ஒரு விஷயத்தை பேசுறாங்க பாத்தீங்களா, அது மூன்று விஷயங்களை குறித்ததுதான். ஒன்று, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள். இரண்டாவது, இந்த கட்சியை கரைத்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்கள். மூன்றாவது, சிறுபான்மையின சமூகத்தினுடைய வாக்குகளை இந்த பக்கம் போகடாம தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி வைக்கிறது. அவர் போகலனா கூட, தனிச்சு நின்னா கூட இந்த நெரேட்டிவ் செட் பண்ணது ஓரளவு ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்தணும் அவங்க நம்புறாங்க. அப்ப இது போன்றவர்களுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னா vijay என்ன பண்ணணுங்கிறது நான் வந்து சொல்லிட்டேன். இருக்கிற ஒரே வாய்ப்பு நிறைய பேரும் வந்து சொல்லிட்டோம் நம்ம. அதே போல திரு vijay அவர்களும் ஒரு இடத்துல பேசுனதுதான், நமக்கு வந்து ஒரு மக்களுக்கு நன்மை நடக்கும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நம்ம போவோம் அப்படின்னும் போது மேபி அந்த எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது seeman ஓட கூட்டணியா கூட இருக்கலாம். பெரியார் மீதான விமர்சனங்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க. நாங்க பெரியார் கொள்கை தலைவராக வச்சிருக்கிறோம், அந்த விஷயத்தை தவிர்த்துட்டு மிச்ச எல்லாத்தையும் நாங்க வந்து ஒண்ணு சேர்றோம். எங்களுக்கும் பொது எதிரி பாஜக தான், திமுக தான், இவங்களுக்கும் அதே தான் பொது எதிரியா இருக்கிறாங்க. சோ நாங்க ஒன்றிணைறோம்னு கூட சொல்லி கூட அவங்க ஒன்றிணையலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் vijay அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தை காலி பண்றதுக்கான வேலை தான், அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்ப இதில் சிக்காம இருக்கணும், இதுல மாட்டாம இருக்கணும் அப்படின்னா தவெகவுக்கு இன்னும் மிக அதிகமான அரசியல் செயல்பாடுகள் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. இந்த அரசியல் செயல்பாடுகளை எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக ஆரம்பிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவான வெளிச்சம் அப்படிங்கிறது கட்சி மீது விழப்போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் தவெக எப்படி செயல்பட போகிறது என்று. இது குறித்தான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.